ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சுயம் ஞானக்கடல், பதித்தமானவர்களை தூய்மையாக்கக்கூடியவர், தூய்மைத்தன்மையின் கடலானவர், உலகிற்கே நன்மை செய்யக்கூடியவர். அவர் தனது மகான் ஆத்மாக்களை தூய்மையின் சக்தியால் நிறைப்பதற்காக, சுபபாவனைகளின் உள்ளுணர்வை உருவாக்கிக் கொள்வதற்காக, வள்ளலாக நம்மை ஆக்குவதற்காக தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதற்காக நமக்கு ராஜயோகம் கற்பித்திருக்கிறார். மிகுந்த முக்கியமான ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைத்திருக்கிறார். அனைவரும் ஆத்மாக்கள். ஒவ்வொருவரும் தத்தமது பாகத்தினை நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய நெற்றியிலும் இரண்டு புருவங்களுக்கு நடுவே ஜொலிக்கக்கூடிய ஆத்மா வீற்றிருக்கின்றது. அனைத்து ஆத்மாக்களும் தனிப்பட்ட தரமுடையவர்கள். ஒவ்வொருவருடைய தூய்மை தன்மையும் வேறு, ஒவ்வொருவருடைய கர்மங்களின் கதையும் வேறானதாகும். சிலர் பாவாத்மாக்களாக இருக்கிறார்கள், சிலர் புண்ணியாத்மாக்களாக இருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய ஆரா, அதாவது அவர்களுடைய ஒளி சக்தி மண்டலம் தனிப்பட்டதாக இருக்கிறது. சிலருக்கு ஆரா பெரிதாக இருக்கிறது, சிலருக்கு சிறிய வட்டமாக இருக்கிறது. சிவபாபா சுயம் பகவான் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார், நீங்கள் அனைவரையும் ஆன்மாக்களாக பாருங்கள். ஆனால் கூடவே அவர் கூறியிருக்கிறார், இது மிகப்பெரிய குறிக்கோளாகும், சற்று கடினமானதாகும். இதனை நன்றாக பயிற்சி செய்யக்கூடியவர்கள் வெற்றி ரத்தினமாக ஆகிறார்கள். நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் மிக பெரியதாகும். ஆனால் பார்ப்பதற்கு என்னவோ தேகம்தான் தென்படுகிறது. ஆத்மா என்பது கண்களால் பார்க்க முடியாத சக்தியாகும். ஆனால் முக்கியமானது ஆத்மாதானே. எனவே உயர்ந்த ராஜயோகிகள் யார் தனது வாழ்க்கையில் உயர்ந்த குறிக்கோளை கொண்டிருக்கிறார்களோ, யார் முழு உலகிற்கும் நன்மை புரிய விரும்புகிறார்களோ, யார் உலக சேவையை நிறைவேற்ற விரும்புகிறார்களோ, மேலும் நடைமுறையில் அதனை செயல்படுத்துகிறார்களோ, அனைவருக்கும் சுபபாவனைகளின் தியானத்தை யார் வழங்குகிறார்களோ அவர்கள்தான் உலக மகாராஜா என்ற பதவியை அடைய முடியும். எனவே உயர்ந்த குறிக்கோள் வைத்திருக்கும் அனைவரும் ஆர்வத்தோடு இந்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அதாவது யாரை பார்த்தாலும் நெற்றியில் ஜொலிக்கும் ஆத்மாவையே பார்க்க வேண்டும். சில விஷயங்களை நாம் நினைவில் வைப்போம். நாம் ஒரு நல்ல சுயமரியாதையில் நிலைத்திருப்போமானால், அதே சுயமரியாதையிலிருந்து பிறரை ஆத்மாவாக பார்க்கிறோம் என்றால் நமது அந்த அதிர்வலைகள் அந்த ஆத்மாவை சென்றடைகின்றன. ஒரு பலவீனமான மனிதர் உங்கள் முன்னிலையில் இருக்கிறார், நீங்கள் அவருக்கு பலத்தை வழங்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
தன்னைத்தான் நான் மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற சுயமரியாதையில் நிலைக்கச் செய்து, நான் மிகுந்த சக்தி வாய்ந்தவன், என் முன்னிலையில் ஒரு ஆத்மா நிற்கின்றார் என்று அவருக்கு திருஷ்டி கொடுப்பீர்களானால் அவருக்கு சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் கிடைக்கப்பெறும். நீங்கள் குறிப்பிட்ட விதத்தில் அவருக்கு திருஷ்டி கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, நீங்கள் சாதாரணமாக பார்க்கும்போது கூட அனைவரும் ஆத்மாக்கள் என்ற நினைவில் பார்த்தீர்கள் என்றால் உங்களது அந்த ஆன்மீக பார்வையின் தாக்கம் பிறர் மீது ஏற்படும். நீங்கள் ஒருவரை தூய்மையாக்க விரும்புகிறீர்கள் அல்லது தாய்மார்கள் தனது குழந்தைகளை மொபைல் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க விரும்புகிறார்கள் என்றால், குழந்தைகளை உயர்ந்த பாதையில் நீங்கள் கொண்டு வர விரும்புகிறீர்கள் என்றால் அவர்கள் மீது சுபபாவனை வையுங்கள். ஆன்மீக பார்வையில் பாருங்கள். நான் தூய்மை தன்மையின் தேவி என்று பயிற்சி செய்யுங்கள். அப்போது உங்களது சுயமரியாதையின் அதிர்வலைகள், சுப பாவனைகளின் அதிர்வலைகள் அவர்களை சென்றடையும். கூடவே வேண்டிய எண்ணத்தை அவர்களுக்கு கொடுங்கள். இவ்வாறு அதிகமாக மொபைல் பார்ப்பதை குறைத்து கொள்ளுங்கள். இதனை நிறுத்திவிடுங்கள். இதன் மூலம் உங்களது எதிர்காலம் சீரழிகிறது என்று அந்த ஆத்மாவிற்கு மனதின் எண்ணங்களால் புரிய வையுங்கள். இவ்வாறு பிறரை ஆத்மாவாக பார்க்கும்போது அவர்களுக்கு நல்ல அதிர்வலைகளை பரவச் செய்ய முடியும். ஒவ்வொரு முறையும் மற்றவர்களை ஆத்மாக்கள் என்று பார்க்கும்போது மெல்ல மெல்ல தேக ரீதியான பார்வை முடிவடைந்துவிடும். தேகத்தின் கவர்ச்சியால் ஏற்படும் தூய்மையற்ற தன்மையின் சம்ஸ்காரம் அழிந்துவிடும். மேலும் தூய ஆத்மாவாக ஆவதில் நமக்கு மிகுந்த சக்தி கிடைக்கப்பெறும். அது சகஜமாகவும் இருக்கும். மூன்றாவது விஷயம், நாம் யாரை ஆத்மாவாக பார்த்தாலும், அதாவது தானும் ஆத்ம உணர்விலிருந்து பிறரை ஆத்மாக்களாக பார்த்து பேசும்போது நமது வார்த்தைகளில் மிகுந்த சக்தி வந்துவிடும். நாம் என்ன பேசுகிறோமோ அதன் தாக்கம் நேரடியாக எதிரே இருப்பவர் மீது ஏற்படும். அவர்கள் பாபா உடையவர்களாக ஆகிவிடுவார்கள். எனவே இந்த ஆன்மீக பார்வையில் மிகுந்த பலன்கள் இருக்கின்றன. நாம் இந்த டிராமாவையும் சாட்சி பார்வையாளராக இருந்து பார்க்க முடியும். ஒவ்வொருவரும் தனிப்பட்ட பாகமுடையவர்கள் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். இதன் காரணமாக மனதின் டிஸ்டர்பன்ஸ் முடிந்துவிடும். மேலும் அனைத்திலும் பெரிய விஷயம் என்னவென்றால் நாம் வீணான எண்ணங்களிலிருந்து விடுபடுவோம். எனவே இன்று முழு நாளும் ஆர்வத்தோடு ஆன்மீக பார்வையை பயிற்சி செய்வோம். நாமும் நல்ல அதிர்வலைகளில் நிலைத்திருந்து பிறருக்கும் தூய அதிர்வலைகளை பரவச் செய்வோம். ஓம் சாந்தி.